உங்களுக்கு தெரியுமா? பாறையியல் என்பது புவி அமைப்பின் ஒரு பிரிவு ஆகும். மேலும் பாறைகள் ஆய்வுடன் தொடர்புடையது. பாறையியல் பெட்ராலஜி என்ற சொல் கிரேக்க மொழியிலிருந்து பெறப்பட்டது. பெட்ராலஜி என்ற சொல் கிரேக்க மொழியிலிருந்து பெறப்பட்டது. பெட்ராஸ் என்றால் பாறைகளையும் லோகோஸ் என்றால் அவற்றை பற்றிய படிப்பு ஆகும். பெட்ராஸ் என்றால் பாறைகளையும் லோகோஸ் என்றால் அவற்றை பற்றிய படிப்பு ஆகும். அதைத் தொடர்ந்து இக்னீசியஸ் என்ற சொல் லத்தீன் மொழியிலிருந்து பெறப்பட்டது. இக்னீசியஸ் என்பது தீ என்பது பொருளாகும். தீ என்ற சொல்லின் பொருளாகும். மேலும் படிவுப்பாறைகள் நிலக்கரி, எண்ணெய் மற்றும் இயற்கை வாயு போன்ற இயற்கை வளங்கள் உருவாவதற்கு ஆதாரமாக உள்ளது. மேலும் பாறைகளை தீப்பாறைகள் என்றும் படிவுப்பாறைகள் என்றும் உருமாறிய பாறைகள் என்றும் மூன்று பிரிவுகளாக பிரிக்கப்பட்டுள்ளது. இந்த தகவல்கள் பிடிச்சிருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். மேலும் நல்ல ஒரு செய்தியோடு அடுத்த வீடியோவில் பார்க்கலாம். நன்றி.